அம்மு, நான் ஒன்று பண்ணலான் இருக்கேன், நீ எனக்கு சப்போர்ட் பண்ணுவியா?
ஆ, என்ன பண்ணலான் இருக்க?
நீயே கெஸ் பண்ணு.
இப்போ நீ வந்து குழம்பு வைக்க போற, அந்த குழம்புக்கு தேவையான வெங்காயம் தக்காளிலாம் நான் கட் பண்ணி தரணும், அதானே?
அது இல்லை.
அப்புறம் என்ன நீயே சொல்லுடி.
இல்லம்மு, இது நான் போன வருஷமே பிளான் பண்ணேன்.
ஆ.
அப்போ கன்சீவ் ஆனதுனால ரிஸ்க் எடுக்க வேணாம்னு விட்டுட்டேன். இப்பதான் பாப்பாவும் பிறந்தாச்சு, நானும் ஓரளவுக்கு நார்மல் ஆயிட்டேன். அதான் இப்ப ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன்.
ஏய் ஜப்பான் மூக்கி, அப்படி என்ன தாண்டி ஸ்டார்ட் பண்ண போற? கொஞ்சம் தெளிவாக சொல்லுடி.
business ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கமோ, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணமோ ப்ளீஸ்.
பிஸ்னஸா? பிஸ்னஸ்னால் நிறைய இன்வெஸ்ட் பண்ணணும்டி, அப்புறம் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும், இப்படி நிறைய இருக்கு. முடியுமா?
முயற்சி பண்ணா முடியாதது எதுவுமே இல்லாமோ. எனக்கு தான் சப்போர்ட்டிவா நீ இருக்க, நம்ம kutty thangam இருக்கு.
ஓ, அந்த பெரிய மனுஷி உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்களா? ஓகே ஓகே, நானும் சப்போர்ட் பண்ணுறேன். நாங்கள் ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ணால் போதாது, கண்டிப்பாக நம்ம மக்களோட சப்போர்ட் வேணும்.
சோஷியல் மீடியால நம்ம இவ்வளவு தூரம் வர்றதுக்கு சப்போர்ட் பண்ணவங்க கண்டிப்பா நம்ம பிசினஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நான் நம்புறேன்.
மக்களே, உங்களோட சப்போர்ட் எப்பவும் எங்களுக்கு இருக்குன்னு சொல்லி நானும் நம்புகிறேன்.